சசிதரன்ற ஃபுல்லாக நேமுக்கு என்ன கூட்டு எண் வருதோ அது வேலை செய்யணும்.
ம்.
இன்னொரு numerology யில் என்ன சொல்கிறாங்கன்னா இனிஷியலோட சேர்த்து பாருன்றாங்க.
ம்.
இன்னொரு numerology யில் என்ன சொல்கிறாங்கன்னா கூப்பிட்ற பேருடைய ஸ்பெல்லோடைய சவுண்டு, அந்த சவுண்டுக்கு உண்டான nameology, அந்த சவுண்டுக்கு உண்டான வைப்ரேஷன் தான் வேலை செய்யுன்றாங்க. இப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்கும் பொழுது எதுதான் உண்மைனா எல்லாமே உண்மைதான். ஒரு பேர் அமைக்கும் பொழுது லாஸ்ட்டில் மண் என்று முடியக்கூடாது, ரன் என்று முடியக்கூடாது, இன் என்று முடியக்கூடாது, இப்படிலாம் கணக்கு இருக்குது. இந்த இஷ் என்று முடிகிற பேர்லே சில கஷ்டங்களும் பல போராட்டங்களும் கல்வி தடைகளும் ஏற்படும் என்பது உண்மை இஷுக்கு.
இஷுக்கு. ம். ம்.
இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு யா அப்படின்னு ஒருத்தவங்க பேர் முடியுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சகுந்தலா தேவி, தேவி தேவின்னு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
தேவி தான் வேலை செய்யும், தேவிக்கு உண்டான கிரகம் தான் வேலை செய்யும், தேவிக்கு உண்டான வைப்ரேஷன் தான் அவங்களுக்கு வேலை செய்யும். வேண்டி சகுந்தலா என்பது வேலை செய்யாது.
ம்.
கூப்பிட்றீங்க, எந்த பேரை கூப்பிட்றீங்களோ அந்த பேருக்கு உண்டான கிரகம் தான் உங்களை ஆளுமை செய்யும், ஆட்சி செய்யும்.
ம். ம்.
அதான் உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
டிவைன் ரூட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய காணொலியை பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு வந்து nameology பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பெயர் இருக்கும், பெயருக்கான காரணம் இருக்கும், இல்லை ஒரு கடவுள் பெயராக இருக்கும், ஆசைப்பட்டு ஒரு பேரை வச்சிருப்பாங்க, இல்லை numerology பார்த்து ஒரு பெயரை வச்சிருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு பெயருக்கு பின்னாடியும் ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அந்த அர்த்தங்கள் என்னங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்மோட இணைந்திருக்கிறாங்க ஜோதிடர் Sambath Subramani அவர்கள். வாங்க சாரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சரி, கடந்த பதிவில் வந்து நம்ம numerology பற்றி பார்த்தோம். ஸோ எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் உண்டு, நம்ம பெயருக்கு பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போது சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா இஷ்ஷுன்னு முடிகிற பெயர், அதாவது அந்த ஓங்காரமாக முடியக்கூடிய ஒரு பெயர் மேலே நிறைய பேருக்கு ஈடுபாடு இருக்கிறத பார்க்குறோம். நிறைய பேர் அதை வந்து வைக்கவும் செய்கிறாங்க. ராஜேஷ், சுரேஷ், ரமேஷ், ஹரிஷ், ஆகாஷ், அந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது. குறிப்பிட்டு இந்த மாதிரி இஷ்ல முடியக்கூடிய பெயர்களுக்கான அர்த்தங்கள் இருக்கா? நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக கேட்குறேன். இந்த nameology பற்றி நீங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு இந்த இஷ்டுக்கான அர்த்தங்களையும் சேர்த்து சொல்லுங்க.
உண்மை சொல்ல மேடம். அதாவது numerology அப்படின்னு எடுத்தால் எனக்கு வந்து நான் யாரை numerology யில் யாரை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத மக்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். இதில் எதுவுமே ஒளிவு மறைவு கிடையாது.
ம்.
நான் வாஸ்து யார்கிட்ட கற்றுக்கிட்டேன், ஜோதிடம் எங்கேருந்து கற்றுக்கிட்டேன், எல்லாமே மக்களுக்கு நான் வெளிப்படையாக சொல்லிட்டு வரேன். ஏன்னா மறைச்சி வச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்றைக்கு வேணாலும் ஒரு மனிதன் மறைந்து விடுவான். நாளைக்கு நானே மறைந்தாலும் என்கிட்ட இருந்து சில விஷயங்கள் மக்கள் கற்றுக்கணும்னு நினச்சவங்க, நான் இல்லைன்னா நான் யார்கிட்ட கற்றுக்கணுன்னா அவங்கள தேடி பிடிச்சாச்சு சில விஷயங்களை கற்றுக்க முடியும்.
புரியுதுங்களா? அதனால் இந்த உலகத்தில் எப்போ வேணாலும் எந்த நிகழ்ச்சி வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். இந்த இயற்கையை யாரும் கணிக்க முடியாதுன்றதுக்காக தான் நிறைய விஷயத்தை நான் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டு போயிடுறேன். இப்போது இந்த விஷயத்தை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். நான் வந்து numerology யில் முதல் முதல் numerology வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னுடைய குருநாதர் ரகுநாதன், அவர் இப்போ எல்லாம் மறைஞ்சிட்டார். அவர் எனக்கு கற்றுக் கொடுத்த மெத்தடு இந்தியாவிலே 2 பேர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அவர் கற்றுக்கிட்ட கொடுத்த முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டோட்டலாக வித்தியாசமான முறை. அது யார் சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது, ஆனால் கரெக்டாக இருக்கும் கணக்கு. அந்த மாதிரி ஒரு முறைன்னு வச்சுக்கிங்களேன்.
ம்
இப்போ நான் அந்த முறையை பயன்படுத்துகிறேன்னு கேட்டிங்கன்னா இல்லை. நான் ஜாதகம் வாஸ்துன்னு அதிகமாக பொறுத்தனால அந்த முறையை ரொம்ப வெரி டு க்ளோஸ் பர்சனுக்கு மட்டும் எதனா முக்கியமான விஷயம்னா மட்டும் அந்த முறையை நான் பயன்படுத்திட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செரோன்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்
அவர் தான் numerology யின் தந்தை, வாஸ்துவின் தந்தை ரவிரமணா சார் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
அதேமாதிரி numerology யின் தந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா செரோ தான். அந்த செரோ வந்து numerology படி எழுதுறாரு, நாளைக்கு வந்து மரண தண்டனை ஒருத்தவனுக்கு விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும்போது, இல்லை இவனுக்கு மரண தண்டனை கிடையாதுன்னாரு numerology படி.
ம்
அப்போ உலகமே சிரித்தது. நாளைக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லி போட்டுட்டாங்க கைதிக்கு numerology பார்த்து. இவர் கைதிக்கு numerology பார்த்து இல்லைன்னு சொல்கிறாரு, இது எப்படி சாத்தியன்னு.
ம்
மறுநாள் காலையில் அந்த அரசாங்கம் அந்த தூக்கு தண்டனை கைதியை விடுவித்து விட்டது. உலகமே திரும்பி பார்த்தது அவரை, அதிசய மனிதர்னு. அந்த மனிதருடைய numerology யை தான் நான் அதிகமாக பயன்படுத்தி கொள்கிறேன், அதிகமாக நான் பார்த்துட்டு வரேன் ப்ராக்டிக்கல் லைஃப்பில்.
ம் ம்
numerology யில் பண்டிட் சேதுராமன் ஐயா ஒருத்தர் இருக்கார்.
ம்
அவரும் numerology யும் வித்தகர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பேரோடைய ஃபுல் numerology வேலை செய்தோ இல்லையோ, ஆனால் கூப்பிட்ற பேர் வேலை செய்யணுவார். இப்போ சசிதரன் அப்படின்ட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, சசி சசின்னு கூப்பிட்டீங்கன்னா சசி தான் வேலை செய்யும்,
முழு பேர் வேலை செய்யாது.
வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிறார்.
ஆ
இன்னொரு numerology யில் என்ன சொல்கிறாங்கன்னா, சசிதரன்ற ஃபுல்லாக நேமுக்கு என்ன கூட்டி என்ன வருதோ அது வேலை செய்யணும்.
ம்
இன்னொரு numerology யில் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிஷியலோட சேர்த்து பாருன்றாங்க.
ம்
இன்னொரு numerology யில் என்ன சொல்கிறாங்கன்னா, கூப்பிட்ற பேருடைய ஸ்பெல்லோடைய சவுண்டு, அந்த சவுண்டுக்கு உண்டான nameology, அந்த சவுண்டுக்கு உண்டான வைப்ரேஷன் தான் வேலை செய்யுன்றாங்க.
ம்
இப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்கும் பொழுது எதுதான் உண்மைனா எல்லாமே உண்மைதான். நீங்கள் எந்த கணக்கில் இப்போது மேக்ஸில் வந்து நீங்கள் எத்தனை மெத்தட் யூஸ் பண்ணாலும் ஆன்சர் ஒன்றா தான் வரணும், உள்ளே யூஸ் பண்ணுற மெத்தடு மாறலாம்.
ம்
அதே மாதிரி தான் இப்போ இந்த ஈஷன், இப்போது உதாரணம் சொல்கிறேன்.
ம்
வடிவேலு ஒரு நான் காமெடி ஆக்டர், சூரிய ஒரு காமெடி ஆக்டர், சந்தானா ஒரு காமெடி ஆக்டர் இல்லையா?
ம் ம்
இப்போ இந்த காமெடி ஆக்டர் இப்போ உள்ள இந்த விஜே இருக்க பிரியங்கா இருக்கட்டும், அர்ச்சனா அவங்க இருக்கட்டும், வருகின்ற மணிமேகலையாக இருக்கட்டும், மாக்காப்பாவாக இருக்கட்டும், இப்போ கேபிஒய் பாலாவாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும்.
ம்
இதை உதாரணமாக இப்படி சொல்லி சொன்னதான் புரியுன்றதுக்காக சொல்கிறேன்.
ம்
இந்த மற்றவர்களுக்கு சில நொடிகளை சந்தோஷத்தை தரக்கூடிய வேலை தான் இந்த ஹேங்கரிங் வேலை, இந்த விஜேசி வேலை, அப்புறம் வந்து நடிகர்கள் வடிவேலு, கவுண்டர்மணி, செந்தில் வேலைலாம் வந்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவது தான் இவர்களுடைய வேலை.
ம்
அப்படின்னும் போது அவர்கள் முதல்ல சந்தோஷத்தை இழக்க வேண்டும்.
ம் ம் ஓகே.
இவங்களுடைய லைஃபெல்லாம் போய் பார்த்திங்கன்னா பர்சனல் லைஃப் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும்.
எப்படி சார் அப்படின்னா, அப்படி தான் இறைவன் அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கார். நீ எதை கொடுக்குறையோ முதல்ல நீ அதை இழக்கணும், அப்போ தான் நீ அதை கொடுக்க முடியும்.
அந்த வேல்யூ தெரியும்.
அதாவது நீங்கள் வந்து குழந்தை இன்மைக்கு ஒரு சிறப்பு மருத்துவராக இருக்கீங்கன்னா, உங்களுக்கு குழந்தை பிறக்காமல் இருந்து நீங்கள் குழந்தையின்மை மருத்துவராக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வர அனைத்து கிளைண்ட்டுங்களும் ஜெயிச்சிருவாங்க.
ம். எல்லாருக்கும் குழந்தை பிறந்துடும், பாக்கியம் கிடைச்சிரும்.
ஆமாம், எதை நீ இழக்கின்றாயோ அதை நீ கொடுக்க வல்லாய் என்று இறைவன் சொல்கிறான்.
ஓகே ஓகே.
அதை உன்னால் மட்டும்தான் கொடுக்க முடியும்னு சொல்கிறான். புரியுதுங்களா? அப்போது இந்த சந்தோஷ் அப்படின்னு பேர் வைக்கும்பொழுது நிறைய பேர் சொல்கிறாங்க, நிதின்னு பேர் வச்சா நிதி வரும், தயாநிதி உதயநிதின்னு.
ம்.
நிதின்னு பேர் வச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்களே, எல்லாருக்கும் பணம் வருதான் கேட்டால் இல்லை.
இல்லை.
அப்போது அந்த ஜாதகத்தில் நிதி என்ற கிரகம், நிதினா பணம், பணம்னா குரு, குரு சுக்கிரன் புதன் எல்லாமே பணம் தான், சனினா கோடி. அந்த ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எப்படி வலிமையாக இருப்பது என்பதை வைத்து தான் இப்போ சந்தோஷம்னு பேர் வச்சுருக்காங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஹெவி ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க. ஆனால் எல்லா சந்தோஷமும் எப்படி இருக்காங்களான்னு கேட்கணும், இருக்க மாட்டாங்க.
ஓகே.
வேறுபடுகிறது. எப்படி, எதை வைத்து வேறுபடுகிறது? 1990ல் ஒரு சந்தோஷ் பிறக்கிறாரு, 2000ல் ஒரு சந்தோஷ் பிறக்கிறாரு. இவர் பிறக்கும்போது சனிக்கு எது தொடர்பு இருக்குது, அவர் பிறக்கும்போது செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. அப்படின்னா இரண்டு பேருக்கும் இரண்டு விதமான வாழ்க்கைகளை வாழ்கிறார்கள். அப்போது ஒரு பேரை வைத்து இவர்களுடைய வாழ்க்கையை நாம் தீர்மானித்தால் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது பர்ஃபெக்டாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையாது. ஒரு பேர் அமைக்கும் போது லாஸ்ட்டில் மண் என்று முடியக்கூடாது, ரன் என்று முடியக்கூடாது, இன் என்று முடியக்கூடாது, இப்படிலாம் கணக்கு இருக்குது.
ம். ம்.
இந்த இஷ் என்று முடிகிற பேர்லே சில கஷ்டங்களும் பல போராட்டங்களும் கல்வி தடைகளும் ஏற்படும் என்பது உண்மை இஷுக்கு.
இஷுக்கு. ம். ம்.
இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு யா அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு பேர் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தடை தடங்கள் தாமதத்துக்கு பிறகு தான் அவங்களுடைய ரியல் லைஃப் தான் நல்லாயிருக்கும். அது திருமணம் கட்டாயம் நடக்கிறது, நிச்சயதார்த்தம் கட்டாயம் நடக்கிறதுல டிவோர்ஸ் ஆகிறது, இல்லைனா கோர்ட்டு கேஸ் நல்லாயிருது, ஏதோ ஒரு பிரச்சனையில் போய் அவங்க மாட்டி மனவேதையில் ரொம்ப ஐக்கியமாகி வெளியே வந்த பிறகு தான் அவங்க லைஃப்பில் எல்லாமே ஒரு நல்லது நடக்கும்.
ம்.
யா என்று சரண்யா, பிரியா.
யா முடிஞ்சா. ம். பிரியா. ம்.
இந்த பிரியான்னு பேர் வச்சாலே திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை வரும்.
ம்.
ஆனால் அவங்க பிரியான்னு வைக்கல, இந்த பிரபஞ்சம் அவங்களுடைய கட்டத்தை வைத்து இவங்களுக்கு பிரியா என்று பேர் அமையப்பெற வேண்டும் என்பது விதி.
ஓகே. ம்.
புரியுதுங்களா? அப்போது பேரை நாம் தேர்வு செய்யவில்லை, நம்ம கட்டம் தான் நம்மளுடைய பேரை தேர்வு செய்கிறது என்பது உண்மை.
ம்.
ரெண்டாவது, இந்த பேரை நீங்கள் எந்த பேரை கூப்பிட்றீங்களோ அந்த பேருக்கு உண்டான கிரகம் உங்களுக்கு வலிமையாக வேலை செய்யும்.
ஓகே.
இப்போ இரண்டு பேர் இருக்குது, சகுந்தலா தேவி, தேவி தேவின்னு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
தேவி தான் வேலை செய்யும், தேவிக்கு உண்டான கிரகம் தான் வேலை செய்யும், தேவிக்கு உண்டான வைப்ரேஷன் தான் அவங்களுக்கு வேலை செய்யும். தாண்டி சகுந்தலா என்பது வேலை செய்யாது.
ஓகே.
கூப்பிட்றீங்க, எந்த பேரை கூப்பிட்றீங்களோ அந்த பேருக்கு உண்டான கிரகம் தான் உங்களை ஆளுமை செய்யும், ஆட்சி செய்யும்.
ம். ம்.
அதான் உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
இப்போ இந்த மாதிரி சந்தோஷ், ரமேஷ், ராஜேஷ் இது எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் மிக்க ஃபஸ்ட் ஆஃப் 33 வயசு வரைக்கும் போட்டு புரட்டி எடுத்துடும்.
ஓகே.
இந்த பேருடைய இயற்கையான 33 வயசுக்கு அப்புறம் ஒரு லைஃப் தொடங்கும். அது மிகப்பெரிய உங்களுக்கு ஏற்றமாக அமையும்.
நிச்சயமா பேருக்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயங்கள் இருக்கு.
இருக்குது. இன்றைக்கும் பயன்படுத்தி ஜெயிச்சிட்டு இருக்காங்க.
ஆனா நுட்பமா பார்க்கணும். அப்ப வந்து நேமாலஜியும் நியூமராலஜியும் சேரும்போது அதற்கான வேல்யூ அப்படிங்கிறது
nameology ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கப்பட்டாலும் numerology அடிப்படையில் வருகின்ற எண்களுக்கு உண்டான கிரகங்கள் அவங்க ஜாதகத்திலே சரியாக இருந்தால் தான் அந்த nameology கூட கை கொடுக்கும்.
முக்கியம். ம் ம்
இப்போ nameology படி சந்தோஷன்றது ஒரு பாசிட்டிவ் நேம்னு நம்ம வச்சுக்கலாம்.
ம்
ஆனால் அந்த சந்தோஷத்துக்கு இயற்கையாக ஒரு 30ன்னு ஒரு நம்பர் வருதுன்னு வச்சுங்களேன்.
ம்
30னா குரு. குரு அவர் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகுவோடி சாரத்துலேயோ கேதுவோடி சாரத்துலேயோ போய் உட்காந்துருந்தாருன்னு வைங்க, அப்போ அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம்
நல்லா இருக்காது.
வேலை செய்யாது.
இப்போ nameology என்பதும் கூட பின்னாடி நியூமராலஜியோடைய என்னுடைய கூற்று கணக்கில் இருந்து தான் உங்களுக்கு பலனை கொடுக்கும் என்பது உண்மை.
நிச்சயமா எல்லாமே ஒரே விஷயம்தான், நம்ம தான் பிரித்து பிரித்து பார்க்குறோம்.
பிரித்து பார்க்கணும்.
nameology numerology எதுவாக இருந்தாலும் அந்த ஜாதக கட்டத்தோடு வந்து சேரும்போது தான் அதுக்கான பலன்களே கிடைக்கும்.
சேரும் பொழுது தான் இதுதான் ஆணி வேர் பேஸு.
ம்
கிரகங்கள் நட்சத்திரம் தான் பேஸு. இதுலேருந்து தான் எல்லாமே உங்களுக்கு புரியும்.
நிச்சயமா அற்புதமான விளக்கங்கள் கொடுத்தீங்க. ஏன்னா நம்ம சில பேர் வந்து பெயர்கள் மட்டும் போதும், அதை 4 தடவை உச்சரிச்சா போதும், ஒரு 40 தடவை எழுதுனா போதும், அப்போ வந்து விதியவே மாத்திடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
உண்மைதான். இப்போ ஒன்றும் இல்லை, ராம்னு ஒருத்தருக்கு பேர் வைக்கிறோம், சரிங்களா?
ம்
அந்த ராமன்ற பேருக்கு ஒரு ராம் அப்படின்னா ஒரு நல்ல நேம்னு வச்சுக்கிங்களேன். அந்த ராமன்ற ஒரு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா nameology விட்ருங்க, numerology படி ஒரு எண் வருது. அந்த எண்ணுடைய கிரகம் போய் ஒரு தவறான நட்சத்திர சாரத்தில் உட்காந்துச்சு, அவயோகி சாரத்தில் உட்காந்துருச்சு, பாதகாதிபதி சாரத்தில் உட்காந்துச்சு, மாரகாதிபதி சாரத்தில் உட்காந்துச்சுன்னா ஜாதகர் எப்படி இருப்பார்?
ம்
நல்லா இருக்க மாட்டார். யோகாதிபதியிலையோ குருவோடி சாரத்திலோ உட்காரும்போது நல்லா இருப்பார். அப்போது நேமை வைத்து பார்க்கும்பொழுது கூட நேமை மட்டும் பார்க்காம நேமாலஜிக்கு numerology படி அந்த நேமுக்கு உண்டான நம்பர் என்ன, அந்த நம்பருக்கு உண்டான கிரகம் என்ன, அந்த கிரகம் போய் உட்காஞ்ச நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்துடைய ஆதிபத்தியமும் அந்த நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக என்று பார்க்கும்பொழுது தான் ஒரு உண்மை கிடைக்கும். அப்போ எத்தனை ஸ்டெப்பு போக வேண்டியது இருக்குது பாருங்கள். ஒரு நேமு, அந்த நேமோடைய numerology என்ன, அந்த எண்ணுக்குண்டான கிரகம், அந்த கிரகம் போய் உட்காஞ்ச நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தோடைய கிரகம் வந்து உங்களுக்கு நல்லவராக கெட்டவரான்னு பார்க்கும்.
கிரகம். நிச்சயமா ஒரு டீப் அனாலிசிஸ் அப்படிங்கிறது கட்டாயமா தேவை. நம்ம பொத்தம் பொதுவாக ஒரு பெயருக்கான காரணத்தையோ அதற்கான விளக்கத்தையோ நம்மளால கொடுக்க முடியாது, தப்பா போயிடும்.
கொடுத்தா தப்பாயிடும்.
அதனால அந்த அனாலிசிஸ் வேணும். இத்தனை ஸ்டெப்ஸ் கடந்து போனாதான் அந்த பெயருக்கான வேல்யூவும் இருக்கும், கூப்பிடுறதுக்கான.
நீங்கள் கடல் மேலே முத்து எடுக்கிறீங்களா, கடல் உள்ளே போய் முத்து எடுக்கிறீங்களான்னு பார்க்கணும். கடல் மேலே எடுத்தீங்கன்னா முத்து இல்லை, அது ஏதோ மிதந்து வந்த ஒரு ஓடு, அது உள்ளே போய் எடுத்தால் தான் முத்து.
நிச்சயமா அற்புதமான விளக்கங்கள் எப்பவும் போல நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து வரும் வாரங்கள்ல நம்ம nameology numerology இரண்டையும் இணைத்து எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லித் தரணும்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், மறுபடியும் நம்ம மக்கள் வந்து சார் nameology பார்க்கணும் numerology பார்க்கணும்னு ஃபோன் அடிக்காதீங்க. நம்ம இப்போ கொஞ்ச நாளாக வெளியூர் பிரயாணம் வாஸ்து ரிசர்ச்சுக்காக இருக்கோம். நான் இதை பார்த்துட்டு நிறைய பேர், ஏன்னா என்கிட்ட ஒரு குழந்தை வந்து 9 மாதம் வெயிட் பண்ணி பேர் வச்சுட்டு போனாங்க. நான் தான் வச்சேன், ஷாய் பல்லவின்னு பேர் வச்சேன்.
ம் ம்
ஷாய் பல்லவினா சனியோடைய ஆதிக்கம்.
ஸோ யாரோ ஒருத்தவங்களுக்கு நம்ம அப்படி பண்ணோம், அவங்களே 9 மாதம் வெயிட் பண்ணாங்க, அவங்களே நான் வேணாம் சொல்லி கேட்கல. ஆனால் தயவுசெஞ்சு நேம் வைக்கணும், numerology பார்க்கணுன்னா நீங்கள் பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள உடனடியாக பார்க்கணும். ஏன்னா நம்ம மறுபடியும் நம்மளுக்காக வெயிட் பண்ணாங்கன்னா 1 இயர் ஆகிடும், நம்ம வேறு ஒரு தேடுதலை நோக்கி போயிட்டுருக்கோம். அதனால் அதையும் நம்ம தெளிவாக இந்த இடத்துல சொல்லியிருக்கோம்.
நிச்சயமா நம்ம நேயர்களுக்காகவே இந்த விஷயத்தையும் நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. சந்தேகங்கள் இருந்தால் எப்பவும் போல நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேட்கலாம்.
அது பண்ணிடலாம்.
பேர் வைக்கணும்னு மட்டும் கேட்காதீங்க, சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கேளுங்க, அதற்கான விளக்கங்கள் காத்துட்டு இருக்கு. இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா nameology, numerology அதற்கான அடிப்படை தன்மை என்ன அப்படிங்கிறத அற்புதமா நம்ம நேயர்களுக்காக விளக்கியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.